கலகலெனச்சில கலைகள் பிதற்றுவ துளிவ துணைசிறி துறையாதே கருவிழித் தீய மடுவ தனிற்புகு கடுநரகக் கிடை இடைவீழா உலகு தனிற்பல பிறவி தரித்தற உழல்வது விட்டினி அடிநாயேன் உனதடிமைத் திறல் அதனினு முற்பட உபய மலர்ப்பதம் அருள்வாயே. குலகிரி பொட்டெழ அலைகடல் வற்றிட நிசிசர னைப்பொரு அயல்வீரா குணதர வித்தக குமர புனைத்திடை குறமகளைப் புணர் மணிமார்பா அலைபுனல் இற்றவள் வளைநில வைத்தரு மணித் திருவக்கரை உறைவோனே. அடியவர் இச்சையில் எவையவை யுற்றன அவை தவித்தருள் பெருமாளே. அடியவர் இச்சையில் எவையவை யுற்றன.